வணக்கம் தமிழே. உங்கள் அனைவரையும் செல்வத்தின் தலைவி, சகல சௌபாக்கியங்களின் நாயகியான மகாலட்சுமி தேவி ஒரே இடத்தில் எட்டு விதமான ரூபங்களில் அருள்பாலிக்கும் புண்ணிய பூமிக்கு வரவேற்கிறோம். அதுதான் நம் சென்னை பெசன்ட் நகர் அஷ்டலட்சுமி திருக்கோவில். இந்த ஆலயம் வெறும் கோவில் அல்ல, இது ஒரு மகத்தான கனவின் வெளிப்பாடு. காஞ்சி மகாபெரியவர் ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சுவாமிகள் அவர்களின் திருவுளப்படி இந்த ஆலயம் கடலோரம் அமைய வேண்டும் என்று விரும்பினார். அவருடைய ஆசியுடன் ஸ்ரீ முக்கூர் ஸ்ரீனிவாச வரதாச்சாரியார் சுவாமிகளின் பெரும் முயற்சியால் ஆலயத்தின் பணிகள் தொடங்கி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறாம் ஆண்டு ஏப்ரல் ஐந்தாம் தேதி கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு பக்தர்களுக்காக திறக்கப்பட்டது. இங்குள்ள கட்டிடக்கலையின் தனிச்சிறப்பே இதன் வடிவம்தான். இந்த திருக்கோவிலை பிரணவ மந்திரமாகிய ஓம் வடிவத்திலும் அஷ்டலட்சுமி சன்னதிகள் அனைத்தும் அஷ்டாங்க விமானம் என்ற தனித்துவமான பாணியிலும் கட்டப்பட்டுள்ளது. வங்கக்கடலின் அலை ஓசையே இங்கு பிரணவ ஓசையாக ஒலிப்பது மேலும் சிறப்பு. இந்த பிரம்மாண்டமான ஆலயத்தை கட்ட பெரும் நிதி தேவைப்பட்ட போது தொழில்துறையில் மிகப்பெரிய நிறுவனமான கோயம்புத்தூர் லட்சுமி மில்ஸ் அதிபர்கள் இந்த தெய்வீக பணிக்கு தாராளமாக பொருளுதவி அளித்தனர். தொழிலுக்கும் செல்வத்துக்கும் அதிபதியான லட்சுமி தேவிக்கே ஆலயம் எழுப்ப வேண்டும் என்ற அவர்களின் பக்தியும் உதவியுமே இந்த புண்ணிய தலம் இன்று நிலைத்திருப்பதற்குக் காரணம். அன்னை மகாலட்சுமி எப்படி தோன்றினார் தெரியுமா? தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் வேண்டி பாற்கடலை கடைந்தபோது அந்த ஆரவாரத்தின் நடுவே தாமரை மலரில் அமர்ந்த கோலத்தில் கையில் பொற்கலசத்துடன் பேரழகும் சகல ஐஸ்வர்யங்களும் திரண்ட வடிவாய் அன்னை மகாலட்சுமி தோன்றினார். அந்த திருமகளே பின்னாளில் மகாவிஷ்ணுவின் திருமார்பில் நிலையாக குடியேறி உலக மக்களுக்கு செல்வத்தையும் செழிப்பையும் அருளும் தாயாக மாறினார். அந்த அன்னை இங்கு எட்டு வடிவங்களாக, அதாவது அஷ்டலட்சுமிகளாக அருள்பாலிக்கிறாள். தனலட்சுமியாக செல்வத்தையும், வித்யாலட்சுமியாக அறிவையும், சந்தான லட்சுமியாக குழந்தை பேற்றையும், தைரிய லட்சுமியாக மன உறுதியையும், விஜயலட்சுமியாக வெற்றியையும் என எட்டு விதமான பாக்கியங்களையும் ஒரே சன்னதியில் அள்ளித் தருகிறாள். அலைக்கடலின் ஓசையே பிரணவமாய் ஒலிக்கும் இந்த சிறப்புமிக்க அஷ்டலட்சுமி ஆலயத்தில் நாமும் ஒருமுறையேனும் தரிசனம் செய்து அனைத்து வளங்களையும் பெற்று வாழ்வோம். நன்றி.
வணக்கம் தமிழே. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கோயில் என்ன அப்படின்னா, சென்னை நகரத்துல இருக்க பெசன்ட் நகர் கோயில்ல இருக்க அஷ்டலட்சுமி கோயில்கள். இந்த அஷ்ட- அஷ்டலட்சுமிகள்ன்றது யாரு? அஷ்டலட்சுமிகள்ன்றது யாரு? இந்த கோயிலை கட்டினது யாரு? இந்த கோயிலோட ஸ்தல வரலாறு என்ன? புராண வரலாறு என்ன? பார்க்கலாம்.